1977ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடைபெற்ற போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பில் தாராபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு முதலில் ஆர். ஐயாசாமி என்பவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். பின் உட்கட்சி பிரச்சனையால் ஆர். ஐயாசாமிக்கு பதிலாக அலங்கியம் பாலகிருஷ்ணன் அவர்களை இதய தெய்வம் புரட்சித் தலைவர் mgr மாற்றம் செய்து கழகத்தின் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக அறிவித்தார். ஆனால் கழகத்தின் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அலங்கியம் பாலகிருஷ்ணன் சுயேட்சை சின்னமாக சிங்கம் சின்னத்தில் போட்டியிட்டார். MGR மாற்றப்பட்ட ஐயாசாமி இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டார். அன்றைக்கு புரட்சித் தலைவர் mgr இரட்டை இலை சின்னத்திற்கு எதிராக சிங்கம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். இரட்டை இலைக்கு எதிராக வாக்கு கேட்பது பற்றி புரட்சித் தலைவர் mgr பின்வருமாறு கூறினார். இரட்டை இலை சின்னம் தவறான மனிதருக்கு கிடைத்துவிட்டது. கூர்மையான கத்தி கடமை மிக்க போர் வீரன் கையில் கிடைத்தால்தான் நாட்டின் வெற்றிக்கு அது பயன்படும். அதே சமயம் தவறான மனிதரிடம் அதே கத்தி கிடைத்தால் பல உயிர்கள் பறிக்கப்படும். அதே போலதான் இரட்டை இலை சின்னம் தவறான மனிதருக்கு கிடைத்துவிட்டது. எனவே அதனை எதிர்ப்பது எங்களது கடமை என கூறினார். மேலும் நான் நடித்த பல படங்களின் உதவி சூரியன் சின்னத்தை பல வழிகளில் பயன்படுத்தி பிரச்சாரம் செய்திருக்கிறேன். நான் நேசித்து புகழ்ந்து தமிழகமெங்கும் சுற்றுப்பயணம் செய்து எந்த உதயசூரியன் சின்னத்தை மக்கள் மனதில் பதிய வைக்க என்னால் இயன்ற அளவு பாடுபட்டேனோ அதே அண்ணாவின் உதயசூரியன் சின்னம் இன்றைக்கு தீய சக்தி கருணாநிதியிடம் சிக்கிய பின்னால் அதை எதிர்ப்பதும் அந்த தீய சக்தியிடமிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுவதும் எங்களது கடமையாகிறது என புரட்சித் தலைவர் அவர்கள் கூறினார். அண்ணாவின் உதயசூரியன் சின்னம் எப்படி தீய சக்தி கருணாநிதியிடம் சிக்கிக் கொண்டதோ அதே போலவே இன்று இரட்டை இலை சின்னமும் தவறான பழனிசாமியின் கையில் சென்றுவிட்டது. இதனால் கழகம் தொடர் தோல்விகளை தொடர்ந்து சந்தித்து வருகிறது. இதய தெய்வம் புரட்சித் தலைவர் MGR தோற்றுவிக்கப்பட்டு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் சீரும் சிறப்புமாக வளர்க்கப்பட்ட மாபெரும் மக்கள் இயக்கத்தை பழனிசாமி மண்ணை கவ்வ வைத்துக் கொண்டிருக்கிறார். பழனிசாமியின் பாதக செயல்களாலும் பதவி வெறியாலும் இயக்கம் வீழ்ச்சி அடைந்து வருகிறது. மீண்டும் இயக்கம் ஆட்சி அமைக்கவும் கழகத்தை மீட்கவும் மக்கள் சின்னமான இரட்டை இலை சின்னத்தை மீட்க வேண்டும். இதை நிறைவேற்ற அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும்.